மானசீக பிரார்த்தனைக்கு செவி சாய்த்த periyava. Krishna பரமாத்மா பண்ணிய லீலையைப் போல் periyava செய்த லீலைகளும் உண்டு. அதில் ஒன்றுதான் இது. பாத்திரங்கள் அட்சய பாத்திரமாக மாறிய விந்தை. இக்கட்டுரையை எழுதியவர் கணேச சர்மா அவர்கள். கருணை தெய்வம் காஞ்சி மாமுனிவர் என்னும் புத்தகத்தில் இக்கட்டுரை இடம்பெற்றுள்ளது. periyava சாதராவில் இருந்தபோது பம்பாயிலிருந்து பாலசுப்பிரமணியம் என்பவர் ஒரு சிறு கூட்டத்தாருடன் அவரை தரிசிக்க வந்தார். அங்கே பெரியவாளுடன் தங்குவதற்கு வசதி இருக்குமோ இருக்காதோ என்று நினைத்து கூடவே சமையல் செய்ய ஆட்களையும் கூட்டிக் கொண்டு வந்தார். வேறோரிடத்தில் தங்கிக் கொண்டு அவ்வப்போது வந்து பெரியவாளை தரிசனம் பண்ணி கொண்டிருந்தார். அச்சமயம் ஆந்திராவிலிருந்து 2 பஸ் நிறைய பக்தர்கள் வந்து இறங்கினர். கேம்பில் சாப்பாட்டு கடையை கட்டியாகிவிட்டது. வந்தவர்கள் யாரும் சாப்பிடவில்லை என்று தெரிந்தது. periyava யாரும் பசித்திருக்க பொறுக்க மாட்டார். பம்பாயிலிருந்து வந்த பாலசுப்பிரமணியம் இருந்த இடத்துக்கு எல்லோரையும் சாப்பிட்டு வரும்படி அனுப்பிவிட்டார். இதை சற்றும் எதிர்பார்க்காத பம்பாய்க்காரர் சமையலுக்கான சாமான்கள் போதாதே என்று கவலைப்பட்டார். பெரியவாளுடன் மானசீகமாகவே பேசினார். எனக்கு என்ன செய்வதென்று தெரியவில்லை, நீங்கள்தான் வழிகாட்டணும் என்று பிரார்த்தித்துக் கொண்டார். சமைத்ததில் கொஞ்சம் மீதமிருந்தது. துணிவை வரவழைத்து கொண்டு வந்த எல்லோருக்கும் இலை போட்டு இருந்ததை நிரவி வைத்தார். என்ன ஆச்சரியம்! வந்தவர்கள் அனைவரும் வயிறு நிறைந்து வாழ்த்திவிட்டு போனார்கள். அன்று திரௌபதியின் பாத்திரத்தில் ஒட்டியிருந்த ஒரு பருக்கையை வாயில் போட்டுக்கொண்டு கிருஷ்ண பரமாத்மா துர்வாசரின் பரிவாரம் முழுவதையும் வயிறு நிறைந்து போகும்படி செய்யவில்லையா? வேறொரு விதமாக சொல்லுவதானால் பாலசுப்பிரமணிய ஐயரின் பாத்திரங்கள்லாம் அன்று அக்ஷய பாத்திரங்களாகவே மாறிவிட்டது. ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர. என்ன பெரியவாவின் மகிமை!